வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் அடாவடி, ஹர்த்தாலுக்கு மனோ கணேசன் ஆதரவு. பிரதமர் பதவியிலிருந்து ஹரிணியை நீக்கினால் அனுர அரசுக்கு என்ன கிடைக்கும்? புலம்பெயர்ந்த தமிழர்களால் மஹிந்தவுக்கு பேராபத்து. யாழ்ப்பாணத்தில் பெய்த கனமழை, முப்பத்தி இரண்டு பேர் பாதிப்பு. அதிகாலையில் கோர விபத்துக்குள்ளான பேருந்து, பலர் கவலைக்கிடம். கிளிநொச்சியில் பயங்கரம், வயோதிப பெண் வெட்டி படுகொலை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கில் இராணுவத்தின் அராஜகத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தாலை தாம் ஆதரிப்பதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்தார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இராணுவத்தால் அழைக்கப்பட்ட நபர் மாயமாகிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சி எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஹர்த்தாலை முன்னெடுக்கவுள்ள நிலையில் அதற்கு ஆதரவு தெரிவித்து மனோ கணேசன் ஊடகங்களுக்கு அறிக்கை ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அதன்படி அவர் தன்னுடைய முழு ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக உள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவியில் இருந்து ஹரிணி அமரசூரிய நீக்கப்பட்டால் அரசாங்கம் தன்னுடைய மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரத்தை இழக்கும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி பிரேமநாத் தொலவத்த மகா தெரிவித்தார். அதே சமயம் தற்போதைய அரசாங்கத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு எம்பிக்கள் சுதந்திரமாக மாறுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். சுப்ரீம் சாட் செயற்கைக்கோள் தொடர்பான நெருக்கடி நிலைமை குறித்து கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுப்ரீம் சாட் செயற்கைக்கோளின் உண்மை நிலையை பிரதமர் வெளிப்படுத்தியுள்ளார் என்றும் உகண்டாவில் மறைக்கப்பட்ட டொலர்களின் கதையையும் அதை சொன்ன நபரே பொய் என்று ஒப்புக்கொண்டுள்ளார் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை போருக்கு இராணுவ தீர்வை நாட ஊக்குவித்த ஜேவிபியினர் அவரின் சலுகைகளை குறைப்பதன் மூலம் தமிழ் புலம்பெயர்ந்தோரின் அச்சுறுத்தல்களுக்கு அவரை ஆளாக்கக்கூடாதென்று கட்சியிலிருந்து விலகிய ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினரான நந்தன குணத்திலக்க தெரிவித்தார். ஹிக்கடுவையில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேட்டியளித்த அவர் தமிழ் புலம்பெயர்ந்தோர் மற்றும் ஜேவிபியின் அரசியல் குழு உறுப்பினர்கள் பலரின் தூண்டுதலின் பேரில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைக்கும் முன்மொழியப்பட்ட சட்டத்தின் மூலம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமிழ் பிரிவினைவாத இயக்கங்களின் இலக்காக இருப்பது கவலைக்குரிய விடயம் என்றும் தெரிவித்தார். இது தொடர்பாக அரசாங்கம் எங்கள் கருத்துக்களை புறக்கணிக்காமல் இருக்குமே என நான் நம்புகிறேன். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே ஜேவிபி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்களின் கூட்டமைப்பை உருவாக்கியது. அதன் தலைவர் ஜேவிபியின் தலைவர் ரோஹண விஜயவீரவை படுகொலை செய்த தொதெதெனியா ஆவார். தேசிய மக்கள் சக்தியை ஆட்சிக்கு கொண்டு வருவதில் தமிழ் புலம்பெயர்ந்தோர் பெருமளவு முக்கிய பங்கை வகிக்கிறார்கள். செம்மணி புதைகுழியை அகழ்வதில் அதிக ஆர்வம் காட்டும் அரசாங்கம் இப்போது சூரியகந்த மற்றும் கோகந்தர புதைகுழிகளிலும் இதுபோன்ற ஆர்வத்தை காட்டியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தில் J V P field marshal Sarath பொன்சேகாவை ஆதரித்து அவரை ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்த பிரச்சாரம் செய்தது. சரத் பொன்சேகா வெற்றி பெற்றால் ரணில் விக்ரமசிங்கே பிரதமராக மாறியிருப்பார். திருகோணமலையில் ஜேவிபி இயக்கத்தை அடக்கியவர் சரத் பொன்சேகா. ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான போராட்டத்திலும் சோசலிசத்தை நோக்கிச் செல்லும் இயக்கத்திலும் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். பிரிவினைவாத இயக்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு பெரிய அரசியல் நெருக்கடியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தீர்த்து வைத்தார். ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான சோசலிசத்தை நோக்கிய போராட்டத்தில் நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இதன் அடிப்படையில் நாங்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கிறோம். மேலும் ஜேவிபி பல அமைச்சரவை லாக்காக்களையும் கொண்டிருந்தது என்று அவர் மேலும் தெரிவித்தார். இன்று காலை பெய்த கனமழை காரணமாக யாழ்ப்பாணத்தில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயத்தை யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிபலிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்தார். அந்த வகையில் கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்றி ஐம்பத்தொரு கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேரும், ஜே முன்னூற்றி அறுபத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஏழு பேரும், ஜே முன்னூற்றி அறுபத்தி நான்கு கிராம சேவகர் பிரிவில் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் பருத்தித்துறை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஜே முன்னூற்றி தொன்னூற்றி மூன்று கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இருவரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதேவேளை ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வளிமண்டலவியல் திணைக்களத்தால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல், வடமேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வட மாகாணங்களிலும் பல தடவை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மின்னேரியாவில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருபத்தாறு பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை மூன்று மணியளவில் கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மின்னேரியாவின் பட்டு ஓயா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மாதுரு ஓயாவில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து முன்னால் சென்ற டிப்பர் லொரியுடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் பொலனறுவை மின்னேரியா மற்றும் கிங்குராகொட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக மின்னேரியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி பகுதியில் தனிமையில் இருந்த வயோதிப பெண்மணி ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட ஊற்றுப்புலம் பகுதியில் தனிமையில் வசித்து வந்த பெண்ணே நேற்று மாலை கொலை செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் தனிமையில் இருந்தபொழுது குறித்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவத்தில் விஜயரத்தினம் சரஸ்வதி என்ற அறுபத்தெட்டு வயதுடைய பெண்ணை கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு கோட்டையில் அமைந்துள்ள இலங்கை வங்கியின் தலைமையகத்தில் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இலங்கை வங்கியின் தலைமையகத்தின் ஐந்தாவது மாடியில் நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் குறித்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்தின் பொழுது ஐந்தாவது மாடியில் ஊழியர்கள் சிலர் பணியாற்றிக் கொண்டிருந்த பொழுதும் எவ்வித காயங்களுமின்றி அவர்கள் பாதுகாப்புடன் வெளியேற்றப்பட்டனர். கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு வாகனங்கள் உள்ளிட்ட தீயணைப்பு படையினர் களத்திற்கு விரைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்துக்குரிய காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னாரில் அமைக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை தொடர்பில் ஜனாதிபதியுடன் சந்திப்பு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி இடம்பெறவுள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வன்னியில் குறிப்பாக மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மற்றும் இல்மனைட் அகழ்வுக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்நிலையில் இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதியுடனான சந்திப்பு இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை பல தரப்பினராலும் விடுக்கப்பட்டு வந்தது. இதன் பிரகாரம் எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளுடன் ஜனாதிபதி சந்திப்பொன்றை ஜனாதிபதி செயலகத்தில் ஏற்பாடு செய்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் மேலும் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பதினொன்று தசம் ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தங்க பிஸ்கட்டுகளின் எடை ஒரு கிலோகிராம் இரண்டு தசம் ஆறு ஆறு கிராம் என்று கூறப்பட்டுள்ளது. துபாயில் இருந்து வாகன உதிரிப்பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் அவை நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன்படி கைது செய்யப்பட்டுள்ள நபர் சிலாவத்தையில் வசிக்கும் ஐம்பத்தெட்டு வயதுடையவர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வாகன உதிரிப்பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட வரியை சுங்க அதிகாரிகளுக்கு செலுத்திவிட்டு திரும்பி வரும்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்ததில் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. ஒன்றிணைந்த வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் பெலவத்தையில் உள்ள கல்வி அமைச்சின் முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றது. சுமார் அரை மணி நேரம் கல்வி அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேலையற்ற பட்டதாரிகள் அதன் பின்னர் பேரணியாக சென்று பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்பொழுது மக்கள் விடுதலை முன்னணியின் கட்சி அலுவலகத்துக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கொண்டிருந்த கொள்கையினையும் வாக்குறுதிகளையும் தற்போது மீறியுள்ளதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது நாடு முழுவதும் சுமார் முப்பத்தையாயிரம் வேலையற்ற பட்டதாரிகள் இருப்பதாகவும் கொள்கை பிரகடன அறிக்கை மூலம் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுக்கு தொழில் வழங்குவதாக வாக்குறுதி அளித்த அரசாங்கம் அதனை மீறியுள்ளதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். நாட்டில் இனப்படுகொலைதான் நடைபெற்றது என்பதை ஏற்றுக்கொள்ள எந்த அரசாங்கமும் தயாராக இல்லை என ஈழ மக்கள் புரட்சிகர முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மாத்திரமல்ல பிரச்சனை, மன்னாரில் புதைகுழி ஒன்று திறக்கப்பட்டது. அதிலிருந்தும் எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டன. பின்பு அது குறித்து முறையான தகவல் எதுவும் வெளிவரவில்லை. இதேபோலத்தான் முல்லைத்தீவிலும் இடம்பெற்றது. அதை விசாரித்த நீதிபதி நாட்டை விட்டு வெளியேற நிர்பந்திக்கப்பட்டு நாட்டை விட்டும் வெளியேறினார். அதனுடைய முறையான தகவல் எதுவும் வெளியில் வரவில்லை. இந்த நிலையில் தற்போது எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட போதிலும் எந்த அரசாங்கமும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்காக நாடாளுமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையை உயர் நீதிமன்றத்தின் ஊடாக சவாலுக்குட்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நான்காம் இலக்க ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தை ரத்து செய்வதற்காக முன்மொழியப்பட்ட ஜனாதிபதி உரிமைகள் சட்டமூலத்தின் அடிப்படையில் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆர்வலர் ரேணுகா துஷ்யந்த பெரேரா இந்த மனுவுக்கு நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மைக்கு மேலதிகமாக வாக்கெடுப்பு மூலம் மக்கள் ஒப்புதல் தேவை என்று அறிவிக்க கோரி மனு தாக்கல் செய்துள்ளார். நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார இந்த மனுவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்.
அதன்படி இந்த சட்டம் மூலம் நடைமுறைக்கு வருமாயின் முன்னாள் ஜனாதிபதிகள், அவர்களுடைய குடும்பங்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு சலுகைகளை ரத்து செய்யப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.